ஒரிஜினல் பேர் rio தான், வீட்டில் வச்ச பேர் தான் rio. பட் முழு பேர் வந்து ஃபேன்டின் ரியோராஜ். பட் வீட்டில் கூப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றது எல்லாமே rio தான். ஆரம்பத்துலேருந்தே rio. rio படிச்சிருக்கார், நிறைய படிச்சிருக்கார். இந்த விகடனில் கூட வார வாரம் எல்லா புக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கார். அப்புறம் உண்மையாக படித்ததுன்னு பார்த்தா டென்த்து தான். டென்த்துக்கு அப்புறம் ஐடிஐ பண்ணேன், டெக்னிக்கல் ஸ்டடீஸ் படித்து முடித்தேன். அதில் basically state first engineering drawing அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் ஒரு படிப்பில். அதுக்கப்புறம் வந்துட்டு எஜுகேஷனல் சிஸ்டமுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கனால அந்த சிஸ்டம்குள்ளே நான் போவேன்னு முடிவு பண்ணிட்டேன். எது கொடுத்தாலும் பிடிக்கும். கிஃப்ட்டு அப்படின்னாவே அதை வந்து நம்ம வேணாம்னு சொல்லக்கூடாது. கிஃப்ட் கொடுக்கும்போது அதை வேணாம்னு சொல்லிட்டோம்னா அது அவங்களோட மரியாதையை வந்து நம்ம அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காகவே யார் என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் நான் வாங்கிப்பேன். எங்கள் அம்மா சத்தியமாக எனக்கே தெரியல. அதான் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ஏதோ பயங்கரமாக சம்பாதிக்கிறான், செம்மையாயிட்டான் அப்படி இப்படின்ட்டுலாம். பட் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா சன்னில் வாங்குற சேலரி தான் எனக்கு வந்து மந்த்லி ரெகுலர் இன்கம். அதை தவிர வெளியில் ஈவெண்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வருது. பட் ஸ்டாக்னண்ட்டாக மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் நான் அப்படின்லாம் என்னால் இப்போ சொல்லவே முடியல. அது வந்து ப்ரிப்பேர்டெலாம் கிடையாது, சும்மா அப்படியே ஜாலியாக ஸ்பாட்டில் அவங்க அடிக்கிறது தான். அது அது என்னன்னு தெரியல, என்னைய பார்த்தா அவங்களுக்கு அந்த ஸ்பான்டனிட்டி எங்கேருந்து கிடைக்குதுன்னு தெரியல. சும்மா அடிச்சு வச்சு விளாட்றாங்க என்னைய வச்சு. அது ஆப்போசிட்டில் ஒரு மூ ஒரு மூணு நாலு கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. லோகன் ஒரு அண்ணா, அப்புறம் அருண் அண்ணா, அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு பசங்களாம் இருக்கிறாங்க. கெனின்னு ஒருத்தர் இருந்தான் அவன். இவங்க நாலு பேர் மெயினாக. இவங்க நாலு பேரும் ஆப்போசிட்டில் வந்து உட்காந்துட்டாங்கன்னா என்னை பேச விட மாட்டாங்க. அதில் பர்டிகுலராக அருண் அண்ணா வந்து என்னை பேசவே விட மாட்டார். கவுண்டர் ஒரு பத்து கவுண்டர் எடுத்து வச்சுட்டு பத்து கவுண்டர் வேலை செய்தான் செக் பண்ணுவார், அடிச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அது அது ப்ரிப்பேர்ட்லாம் கிடையாது. ஆன் ஸ்பாட்டில் நான் என்ன பேசுறேனோ அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை போட்டுருவாங்க. உண்மையிலேயே அமெரிக்காலேருந்தே ஒருத்தவங்க என்கிட்ட இங்கிலீஷில் பேசினாங்க. அது காலரு. பட் காலர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. Because அவங்க என்ன ஓட்டுன ஓட்டு அந்த ஓட்டு. ஸோ அதனால அவங்க பேர் எனக்கு மறந்துருச்சு. பட் அவங்க கலாச்சது மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கால் பண்ணிட்டு ஹாய் rio அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் ஃபுல்லாக கண்டினியூஸாக இங்கிலீஷில் தான் பேசிட்டு இருந்தாங்க. Like your shows regularly, I'm வாட்சிங் your shows and அப்படி அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டு இருந்தாங்க. பட் நான் கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட் ஆகிட்டு, okay actually where you calling from? U S U S அப்படின்னா. What is your native? Kumbakonam அப்படின்னு. எங்கிருந்து? கும்பகோணம். அப்போ தமிழில் பேசுங்க. கும்பகோணம்னா தமிழ் தெரியாது உங்களுக்கு அப்படின்னு. ஆ நல்லாவே தெரியுமே, அப்புறம் இருந்து இவ்வளோ நேரம் இங்கிலீஷில் பேசுனேன், எனக்கு தான் தெரியாதுன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னா. இல்லை உங்க பின்னாடி இருக்கவங்க தான் பேசுனாங்க. ஆக்சுவலாக எனக்கு பின்னாடி இருக்க பிளேவுட்டில் இருக்கவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓ யூஎஸ்ல இருந்தா அப்போ அவங்ககிட்ட ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசுங்க, அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கலாய்க்கி சொல்லிருக்காங்க. அப்படியே ஆனர்லேயே கேட்டேன், சீ உங்களுக்கு வெக்கமா இல்லை இப்படி ஒரு வேலை பார்த்துருக்கீங்க கேவலமா அப்படின்னு சொல்லி எங்கள் ஆளுங்களை கலாய்ச்சிட்டு இருந்தேன்.
அந்த இன்சிடென்ட் மறக்கவே முடியாது. அந்த காலர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்லேயே பேசிட்டு இருந்தாங்க. ஆ அது தோண தான் செய்யும் உங்களுக்கு. ஏன்னா கால் பண்ணுறவங்கள்ட்டலாம் ஜாலியாக ஹலோ ஆ சொல்கிறா எப்படா இருக்க அப்படி இப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு விஜேவா டிவி முன்னாடி நின்றுட்டு வர்ற காலர்ட்ட வாடா போடா போப்ல வாப்ல அப்படின்னு ஜாலியாக பேசிட்டு இருந்தேன்னா அப்போ தோண தான் செய்யும், ஒருவேளை அவங்களாம் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ, நானே ஃப்ரெண்ட்ஸை விட்டு கால் பண்ண சொல்கிறேனோ அப்படின்ட்டு. ஆனால் டு பி ஆனஸ்ட்டு அது கிடையவே கிடையாது. இன்னொரு மேட்டர் என்னன்னா, இப்போ இப்போ வந்து சேனல் வந்து நாங்கள் கால் பண்ணி கனெக்ட் பண்ணவும் முடியாது யாருக்கும், அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. வர்ற காலர்ஸ் தான். பட் அவங்களுக்கு ரெகுலராக எப்படி லைன் கிடைக்குதுன்றது சத்தியமாக இப்போ வரைக்கும் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஒரு பூந்தமல்லி சந்தோஷ்னு ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் பெங்களூர்லேருந்து நளினின்னு ஒருத்தவங்க, அப்புறம் பில்லா பிரவீன் ஒரு பையன், அப்புறம் கோட்டூர்புரம் ரமேஷ் அண்ணா, இவங்கெல்லாம் வந்து என்னோட ஷோவோட ரெகுலர் காலர்ஸ். சீரியஸ்லி இவங்ககிட்டயே நான் அந்த ஆனாரில் ஷோலேயே கேட்டிருக்கேன், உங்களுக்கு மட்டும் எப்படி ரெகுலராக லைன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சிரிச்சுட்டே ஏதாவது சொல்லி சமாளிக்கிறாங்களே தவிர எப்படி லைன் அவங்களுக்கு ரெகுலராக கிடைக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் யாரையும் கால் பண்ண சொல்லிலாம் இது வரைக்கும் பண்ணதில்லை. பட் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷோவில் கால் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ரெகுலராக கால் பண்ணுற காலர்ஸ் யாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, எல்லாம் ரெகுலர் காலர்ஸ் தான். பர்டிகுலராக அவாய்ட்லாம் பண்ணல. இன்னுமே நிறைய பொண்ணுங்க என்ன அண்ணான்னு கூப்பிட்டா ஓகே தங்கச்சி அப்படின்னு ஜாலியாக சொல்லிடுறேன். பட் சம்டைம்ஸ் அது கொஞ்சம் ஹர்ட்டிங்காக ஃபீல் ஆகுது. பேசிக் ரீசனை சொல்லிடுறேன். நிறைய பேர் வர வர என்ன அண்ணான்னு கூப்பிடும்போது நிறைய பேர்லாம் கூப்பிட்றது இல்லை, கொஞ்சம் கம்மியான ஆளுங்க தான் கூப்பிட்றாங்க. திடீர்னு நான் யோசிச்சுட்டு இருப்பேன், ஒருவேளை நம்மளுக்கு ரொம்ப வயசாயிருச்சோ அப்படின்ட்டு. ஏதாவது ஷோவில் இப்போ வர வர காலேஜில் செமினார் அட்வைஸ் பண்ணுறதுக்குலாம் கூப்பிட்றாங்க, நீங்கள் வந்துட்டு போயிட்டு அவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு. நான் என்னதுக்கு இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச் கொடுக்கணும்னு சத்தியமாக தெரியல. ஆனால் நிறைய பேர் கூப்பிட்றாங்க, நானும் போய் வெக்கமே இல்லாமல் கொடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது திடீர்னு அப்போ தோணும்ல, ஸோ ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டோமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு அண்ணான்னு கூப்பிட்டா வயசாயிருச்சுன்னு தோணும். ஏய் இனிமேட்டு யாராவது என்ன அண்ணான்னு கூப்பிட்டீங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் ரொம்ப வயசான மாதிரி ஃபீல் ஆகுது, அதனால யாரும் அண்ணான்னு கூப்பிடுறது. But that is nothing personal. ஐயோ வயசா? ஆ நான் ஆம்பளை பையன் தானே, வயசு சொல்றது இல்லை, இருபத்தேழு வயசு ஆகுது எனக்கு. ஆ இது ஒரு நல்ல கேள்வி. நிறைய பேர் இதை கேட்குறாங்க, உங்களுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. யார் சொன்னா, யார் பார்த்தீங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்னை சுற்றி ஒரு இருபது இருபத்தஞ்சு பசங்க இருக்கிறானுங்க. அதில் சைல்ட்ஹுட்ல இருந்து இப்போ வரைக்குமே எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது எதனால அப்படி நல்லா டீப்பாக யோசிச்சு பார்க்கும்போது இப்போ தான் ஒரு விஷயம் தெரியுது, சின்ன வயசுலேருந்து கூட ஒரு கேங் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்போ இருந்தே அவனுக்கு எந்த பொண்ணையும் நீ கிட்ட விடலை, அவனுங்க பக்கத்துலேயும் நானும் எந்த பொண்ணையும் விடலை. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, ஏன்னா ஆரம்பத்துல நாங்கள்லாம் ஒன்றா இருக்கோம், எங்களுக்குள்ளார எந்த பெண்களையும் நாங்கள் விட்டுக்கல. ஆ அது ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு, அதுக்கப்புறமேட்டு அது அப்படி பழகிடுச்சு. நிறைய பேர் பண்ணிருக்கிறாங்க. ஆனால் அதில் ரொம்ப சங்கட்டமான ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு ஆப்போசிட்லேருந்து அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ ஆசையாக I love யூன்னு சொல்லும்போது வேற பதிலே சொல்லாமல் thank you அப்படின்றது மட்டுமே பதில் சொல்லணும். அது எவ்வளோ கஷ்டமான ஃபீலிங்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஹன்சிகா I love யூன்னு சொல்ல சொல்லுங்க, லவ் you love you love you அப்படின்னு நிறைய தடவை சொல்கிறேன் நான். அதுக்கு அவங்க திருப்பி thank you தான் சொல்லுவாங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இப்போ ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க அந்த ஃபேக் ஐடிஸ் அப்படின்றவங்களாம். ஸோ சப்போஸ் அந்த ஃபேக் ஐடியில் இருக்க யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸு, நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளத்தை மறைச்சிட்டு வேற ஒருத்தரோட பேரில் வாழ்றதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுல அர்த்தமும் கிடையாது. நமக்குன்னு இருக்க வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துட்டோம் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கலாம். நான் என் வாழ்க்கையை வாழ்கிறேன், அதில் நான் ஹாப்பியாக இருக்கேன். அந்த வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த ஃபேக் ஐடிஸ் மட்டும்தான். ரொம்ப ஒஸ்ட் ஃபீலிங் என்னன்னா, நிறைய பொண்ணுங்கள்கிட்ட பேசுறது அங்கே மிஸ்யூஸ் ஆகுறது. அப்புறம் வந்துட்டு ஃபோன் நம்பர் நிறைய பேர், மீன் ஃபேஸ்புக் மட்டும்தான் நீங்கள் கேட்டீங்க, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியே வந்து நான் தான் rio அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இது மற்றவங்கள்ட்ட இல்லை, எனக்கே ஃபோன் பண்ணி நீ யாருன்னு என்கிட்ட கேட்டு நான் திருப்பி நான் ரியோங்க நீங்கள் யார் அப்படின்னா அப்போ நான் யார் அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ நான் தான் ரியோன்னே தெரியாமல் நீ ரியோன்ற மாதிரி வாழ்றதுக்கு எனக்கு புரியல. சினிமா கனவு நிறைய இருக்குது. ஏற்கனவே நம்ம விகடன்லேயே சொல்லியிருக்கேன், எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ணுன்றது தான் ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆம்பிஷன்னு சொன்னதை மறந்து நிறைய பேர் அதை ஆசை நினச்சிட்டீங்க. ஸோ நெகட்டிவ் ரோல் தான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிருந்தீங்க. எனக்கு நடிக்கணும்னு ஆசை பேசிக்காக. ஆம்பிஷன் அப்படின்னா அது நெகட்டிவ் ரோல் பண்ணணும். இப்போ நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன். அண்ட் நிறைய ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு இருக்கேன். வரக்கூடிய ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா எந்த படம் வேணாலும் நடிக்கலாம். ஏன்னா ப்ரொஃபஷன் நடிக்கிறது அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ அப்போ எதுவாக இருந்தாலும் நடிப்பேன், அவ்வளோதான். இப்போ எஸ்ஆர் பிரபாகரன் சாரோட படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன். அதில் ஒரு நல்ல ரோல் பண்ணுறேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா இப்போ இப்போ என்னை எப்படி பார்த்து உங்களுக்கு பிடிக்குதோ அதே மாதிரியே அதுலேயும் என்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சதுன்னா சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆட்சிக்கு வந்த பிறகு கருணாநிதி வேஷ்டி கட்டிய ஜெயலலிதாவா செயல்படுவாரு, ஜெயலலிதா சேலை கட்டிய கருணாநிதியா காட்சியளிப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல் முதலா முதலமைச்சரான கருணாநிதியோட ஆட்சியில பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்ததுல ஊழல், சென்னை மவுண்ட் ரோட்ல இருந்த குளோப் தியேட்டருக்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுல ஊழல், பிராட்வே டைம்ஸ் பத்திரிகையோடு போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்துல ஊழல், சென்னை அண்ணா மேம்பாலம் கட்டியதுல ஊழல்.